அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லன் வசஹ்லன் மர்ஹபா. இன்று நான் உங்களுக்கு சில மஸ்தர்களை கொண்டு வந்திருக்கின்றேன். Urdu ஜுபான் கே மசாதிர், மஸ்தர் உடைய பன்மைத்தான் மசாதிர், Urdu பாஷின் உடைய மஸ்தர்கள் என்று நமக்கு கூறலாம். முதலாவது பாருங்கள், இதனை நாங்கள் மஸ்தர் என்ற வினையடிச் சொல்லாகவும் கூறலாம், ஏற்கனவே ஒரு ஏவல் வினையாகவும் கூறலாம். நாம் பேசும் பொழுது ஒரு ஏவல் வினையாக அதனை உச்சரிக்க முடியும். அதே நேரம் ஒரு ரூட் வேர்டாக, அதாவது வெறுமனே ஒரு வினையடி சொல்லாகவும் பாவிக்க முடியும். பாருங்கள், ஹாஹிஷ் கர்னா, ஹாஹிஷ் கர்னா, ஹாஹிஷ் கர்னா, டிசையர். நாம் வினையடி சொல்லாக இதனுடைய கருத்தை கொடுப்பதாக இருந்தால் ஆசை வைத்தல் என்று கூற வேண்டும். டிசையர் ஆசை வை என்று ஒரு ஏவல் வினையாக கூறுவதாக இருந்தாலும் ஹாஹிஷ் கர்னா என்று சொல்லலாம். இப்படித்தான் இங்கே கூறப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வார்த்தைகளும். ஹுஷ்க் கர்னா, ஹுஷ்க் கர்னா வினாடி சொல்லாக நாம் எடுப்போம் என்றால் உலர்த்துதல், காய வைத்தல் என்ற கருத்து. அதனை ஒரு ஏவல் வினையாக எடுப்போம் என்றால் காய வை என்ற கருத்து. அதனைத்தான் ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது ட்ரை, காயவை. பீனா குடித்தல், குடி இரண்டுக்கும் கூறலாம். யாராவது ஒருத்தரை பார்த்து பீனா, இஸ்கோ பீனா, இதை குடி என்று கூறலாம். அதனை மஸ்தர் என்ற வினையடி சொல்லை ஏவல் வினையாகவும் நமக்கு பாவித்துக் கொள்ளலாம். மஸ்தர் என்ற அடிப்படையில் பீனா என்று சொன்னால் குடித்தல் என்ற கருத்து. எனவே மஸ்தர் எனும் பொழுது அது எந்த ஒரு காலத்துக்கும் சொந்தம் பெற மாட்டாது என்கிறதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அதற்கு நாம் வினையடிச்சொல் என்று கூறுவோம். தாலிம் தேனா, தாலிம் தேனா போதித்தல் அல்லது போதி, கற்றுக்கொடு என்று நாம் கூறும் பொழுது தாலிம் தேனா என்று கூறுவோம். அதாவது எடுகேட், எடுகேட், போதி. ஹாலி கர்னா, ஹாலி கர்னா அதாவது ஹாலி பண்ணுதல், எம்டி. மேலும் ஹாலி பண்ணு என்று கூறும் பொழுதும் நமக்கு சொல்லலாம் ஏ ஹாலி கர்னா, இதனை நீ ஹாலி பண்ணு, காலி பண்ணு. கமானா, கமானா சம்பாதித்தல், ஏர்ன் சம்பாதி என்றும் கூறலாம். கமானா சம்பாதித்தல், சம்பாதி. மிட்டானா அழித்தல், அலி, அழித்தல், அலி, இரேஸ், இரேஸ் அலி. டீக் கர்னா சரி செய்தல், டீக் கர்னா சரி செய்தல், டீக் கர்னா அதாவது சரி செய்யுங்கள், டீக் கரோ என்ற கருத்திலையும் கூற முடியும், சரி செய்யுங்கள்.
கீமத் ஹோனா, கீமத் ஹோனா பெறுமதியாகுதல் அல்லது பொறுமதியாகுதல். காஸ்ட், காஸ்ட் பொறுமதி ஆகுதல், பொறுமதி ஆகு என்றும் கூறலாம். பீஸ்னா கிராஷ், அரைத்தல், அரை, கிராஷ். கீஞ்ச்னா, கீஞ்ச்னா டிராக், இழுத்தல், இழு. கீஞ்ச்னா டிராக், இழுத்தல், இழு. அடுத்தது பனானா, பனானா சமை, செய், அமை என்று கூறும் பொழுது நாம் பனானா என்று கூறுவோம். பனானா அமைத்தல், அமை, அதாவது கிரியேட், அமை அதாவது செய், ஒன்றை படை என்று கூறும் பொழுது நாம் இந்த வார்த்தைகளை பாவித்து கொள்வோம். பாருங்கள் மேலும் ஹாஹிஷ், ஹாஹிஷ் எனக்கு இதில் ஆசை கிடையாது. முஜே இஸ்மே ஹாஹிஷ் நஹி ஹே. முஜே எனக்கு, இஸ்மே இதிலே, ஹாஹிஷ் நஹி ஹே ஆசை கிடையாது. खुश्क करना, ये खजूर जल्दी खुश्क करना. இந்த ஈத்தங்கனிகளை, ஏ கஜூர் என்றால் இந்த ஈத்தங்கனிகளை, ஜல்தி அவசரமாக, ஹுஷ்க் கர்னா காய வை அல்லது ஹுஷ்க் கர்னா காய வைத்தல் என்ற அடிப்படையில் எங்களுக்கு ஏவல் வினையாகும். காய வை என்று கூறலாம். ஹுஷ்க் கரோ என்றும் கூறலாம், காய வை. அடுத்து ட்ரிங்க், பீனா. ऐसे पीना अच्छा नहीं है. இப்படி குடிக்கிறது, ஐசா பீனா என்றால் இப்படி, இவ்வாறு குடிக்கிறது, அச்சா நஹி ஹே நல்லதல்ல. तालीम देना, तालीम देना बहुत ज़रूरत है. தாலிம் தேனா போதிப்பது, பஹோத் ஜரூரத் ஹே மிகவும் அவசியமானது. खाली करना, ஜல்தி இஸ் ஜகே கோ காலி கர்னா. அவசரமாக இந்த இடத்தை காலி பண்ணு. ஜல்தி இஸ் ஜகே கோ காலி கரோ. அவசரமாக இந்த இடத்தை காலி பண்ணு. கமானா, கமானா ஹர் ஏக் பர் ஃபரஸ் ஹே. கமானா சம்பாதித்தல், சம்பாதிப்பது, ஹர் ஏக் பர் ஒவ்வொருவரின் மீதும், ஹர் ஏக் என்றால் ஒவ்வொருவரும், ஹர் ஏக் பர் என்றால் ஒவ்வொருவர் மீதும், ஃபரஸ் ஹே கட்டாயமாக இருக்கிறது. மிட்டானா, மிட்டானா இஸ் துன்யா கோ மிட்டானா ரப் கே ஹாத் மே ஹே. இந்த துனியாவை அழிப்பது, இஸ் துனியா கோ மிட்டானா, இந்த துனியாவை அழிப்பது ரப் கே ஹாத் மே ஹே, அல்லாவின் கையிலே இருக்கிறது, கைகளிலே இருக்கிறது. டீக் கர்னா, இஸ் ஃபிக்ரே கோ டீக் கரோ, இந்த பந்தியை, ஏதாவது எழுதிய ஒரு சாப்டர், இந்த பந்தியை சீர் செய், சரி பண்ணு. ஏ ஃபிக்ரே கோ டீக் கர்னா, டீக் கரோ, இரண்டு மாதிரியும் கூறலாம். கீமத் ஹோனா, கீமத் ஹோனா, अपने अंदर कीमत होना बहुत पसंदीदा है. अपने अंदर தனக்குள்ளே, கீமத் ஹோனா பொறுமதியாவது, பஹோத் மிகவும், பசந்தீதா ஹே விரும்பத்தக்கது. பீஸ்னா, பீஸ்னா, आपके दरमियान பீஸ்னா மத் ஹோ, உங்களுக்கு மத்தியில், ஆப்கே தர்மியான், ஆப்கே தர்மியான் தாங்களுக்கு மத்தியில், பீஸ்னா அதாவது கிராஷ் ஆகிறது, சில விஷயங்களில் மோதல் உண்டாகிறது, அரைந்து போவது நல்லதல்ல. பொதுவாக எங்களை சொல்லலாம் மெஹந்தி பீசோ, மெஹந்தி பீசோ அதாவது மருதாணி அரையுங்கள் என்றும் கூறலாம். அதே நேரம் கிராஷ் ஆகிறது என்றும் சொல்லலாம். கீஞ்ச்னா, கீஞ்ச்னா ये कुर्सी को मत खींचो, இந்த குர்சியை அதாவது கதிரையை இழுக்க வேண்டாம். இஸ் குர்சி கோ மத் கீஞ்சோ, இந்த கதிரையை இழுக்க வேண்டாம். இதனை இஸ் குர்சி கோ மத் கீஞ்ச்னா என்றும் சொல்லலாம். மேலும் பனானா, கலம் பனாதோ, கலம் பனாதோ பேனை சமைத்து கொடு என்ற வகையில் நமக்கு இந்த வார்த்தைகளை வைத்து பலவிதமான வசனங்களை அமைக்க முடியும். இன்னும் இது போன்ற வார்த்தைகள் மற்றும் வசனங்களுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.